ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான் இப்போ ரீசெண்டாக ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போயிருந்தேங்க. அப்போ பாப்பாவுக்கு வந்து பயங்கரமாக நெஞ்சு சளியெலாம் பயங்கரமாக பிடிச்சிட்டு இருக்கு. நான் சொல்லுவேன், நீங்கள் உர மருந்துலாம் கொடுக்கலையான்னு கேட்பேன். அப்படின்னா என்ன நிறைய பேர் கேட்டாங்க. ஸோ ஒருவேளை உங்களுக்கு உர மருந்துலாம் என்னன்னு தெரியல அப்படின்றப்போ இந்த வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக ஒரு குழந்தை வந்து ஆரோக்கியமாக இருக்கணுன்றப்போ அந்த காலத்துலேருந்து நம்ம வீட்டில் இருக்க குழந்தை வளர்க்குறதுக்குன்னு பல கை மருத்துவத்தை சொல்லிட்டு போயிருக்காங்க. பட் இப்போ நிறைய பேர் அது ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. இந்த டோஸ், அதாவது எந்த அளவு கொடுக்கணும், எந்த முறையில் கொடுக்கணும் தெரிஞ்சதுன்னா குழந்தைக்கு எதுவுமே ஆகவே ஆகாது. இப்போ டாக்டர் கூட ஒரு டானிக் கொடுத்து 3 ml கொடு, 5 ml கொடுன்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த அளவு கொடுத்தோன்றப்ப குழந்தை ஹெல்த்தியாக இருக்காங்க. அதில் அவ்வளோ டோஸ் தான் இருக்குது. நம்ம கொடுக்குற பொருளில் ஆட்டோமேட்டிக் குழந்தைக்கு வந்து சீக்கிரமாக ரெக்கவர் ஆகும். இப்போ ஒரு சளி இருந்தால் கூட 7 நாள் கொடுத்தா தான் சளி வந்து போகும் டாக்டர் கொடுக்குற மருந்து. ஆனால் இந்த மாதிரி கை வைத்தியம்லாம் பண்ணேன்னா ஒரு 3 நாள் 4 நாள்லேயே சளி போயிடுங்க. குழந்தை அந்த மார் சளி கட்டுற அளவுலாம் வராது, சரிங்களா? உர மருந்து பொதுவாகவே பிறந்த குழந்தைக்கு உடலுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்றதுக்காக கொடுக்கறதுக்காக தான் இந்த உர மருந்து. குழந்தை பிறந்த உடனே எப்போனாலும் கொடுக்கலாங்க. வயிற்று வலி குழந்தைக்கு ஏற்படாது, வாந்தி குழந்தைக்கு ஏற்படாது, வயிறு உப்பசமாக ஆகாது, குழந்தைக்கு நல்லா பசி எடுக்கும், குழந்தைங்களுக்கு ஃப்ரீயாக கேஸ் போகும், அஜீரண கோளாறுலாம் சரியாகும், வயிற்றுப்போக்குலாம் சரியாகும், தொண்டை புண்ணுலாம் சரியாகும், குழந்தைக்கு திக்கு வாயெல்லாம் சரியாகும். இவ்வளோ பிரச்சனை சரி செய்தது. ஆனால் நிறைய பேர் இந்த காலத்தில் அது என்னன்னே தெரியாமல் இருக்கீங்க. தயவு செஞ்சு உங்களுக்கு என்னன்னு தெரியல, இப்போ நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் உடனே இப்போயே தெரிஞ்சுக்கோங்க. குழந்தை பிறந்த உடனே அழகாக ஒரு நாட்டு மருந்து கடைக்கு போகிறீங்க, உர மருந்து கிட்டுன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அதை நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கணும். அதில் என்னென்னு சொல்கிறாங்க, கடுக்காய் இருக்கும், சுக்கு இருக்கும், ஜாதிக்காய் இருக்கும், மாசிக்காய், வசம்பு, திப்பிலி, மஞ்சள், வால் மிளகு, அதுக்கப்புறம் வந்து பெருங்காயம் இருக்காது, நம்ம தான் அதை வாங்கி போடணும், ஒரு பல் பூண்டு. இது எல்லாமே மூலிகை அனைத்தும் அடங்கிய நாட்டு மருந்து, சரிங்களா? இப்போ மேலே சொன்ன பொருள் எல்லாமே என்ன பண்ணோம், தனி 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 தனியாக வச்சு இப்போ அதை எடுத்து வாங்கிட்டு வந்து ஒரு பாக்ஸில் அழகாக போட்டு வச்சுக்கோங்க, சரிங்களா? போட்டு வச்சுக்கிட்டு இப்போ குழந்தைக்கு நீங்கள் தலை கூத்துங்க இல்லையா, அன்றைய தினம் குழந்தைக்கு கண்டிப்பாக நீங்கள் உர மருந்து வந்து கொடுக்கணும், சரிங்களா? அதாவது ஃபஸ்ட்டு இப்போது வசம்பு, இதில் ஒரு வசம்பு துண்டை ஆட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த பயன்களை பற்றி சொல்லிடுறேன். கடுக்காயை நீங்கள் குழந்தைக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா ஜீரண சக்தி வரும். பால் குடிக்காத குழந்தை கூட பால் குடிக்கும். நிறைய பசி நிறைய வந்துகிட்டே இருக்கும். மலம் நல்லா கட்டியாக டைட்டாக ரொம்ப ஸ்மெல்லெல்லாம் போகாமல் ரொம்ப வழவழன்னு போவாங்க. அவங்க வயிற்றுக்குள்ளே புளிப்பு நிறைய இருக்கும், அந்த புளிப்பு நிறைய ஏற்படாமல் பார்த்துப்பாங்க. அஜீரண அந்த பேதியெல்லாம் வராமல் இருக்கும். அவங்களுடைய குடல், இரைப்பை, கல்லீரல் இதெல்லாம் ப்ராப்பராக இயங்கும், எந்த ஒரு ப்ராப்ளமும் ஏற்படாது. சுக்கு நீங்கள் சேர்த்துக்கிறதால வயிற்றுல வந்து வாயு சேராது, வயிறு உப்பசம் அதெல்லாம் இருக்கவே இருக்காது. மலத்தில் ஜலம் மாதிரி வரும், ஒரு சில பேர் தண்ணி தனியாக குழந்தைங்க மோஷன் போகும், அதெல்லாம் வராது. அதே மாதிரி பாப்பாங்க வந்து பால் வந்து எடுத்துகிட்டு வந்து டப்புன்னு கக்குவாங்க, அது மாதிரிலாம் வராது. அஜீரணம், வாந்தி இது மாதிரிலாம் வரவே வராது. முக்கியமாக குழந்தை வந்து ஒரு மாதிரி வயிற்றுல கடுகடுக்குன்னுலாம் இருக்கும் குழந்தைக்கு, சில சில குழந்தைங்க அழுவாங்க, அதெல்லாம் குழந்தைக்கு இருக்காது. ஒரு வேளை குழந்தைங்க மோஷன் போகிறப்ப அவங்க மோஷன் கூட லைட்டாக ரத்தம்லாம் கலந்து வருதுன்றப்போ ஒரு சுக்கு அரைச்சி இப்போ இது மாதிரி ரத்தப்போக்கெலாம் இருக்குது அப்படின்றப்போ அதெல்லாமே க்யூர் ஆகிடும், சரிங்களா? அதே மாதிரி ஜாதிக்காய் இருக்கு இல்லையா, அது நல்லா சூப்பரானதுங்க. அது இரைப்பையை நல்லா தூண்டி ருசியெல்லாம் உணர்வு ஏற்படுத்தி குழந்தைக்கு நல்லா ஜீரண சக்தியை கொடுக்கும். சிடுசிடுப்பு போகும், பரபரப்பு, அதாவது குழந்தை காரணமே புரியாமல் அழுதுகிட்டே இருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் சரி பண்ணி குழந்தைய அமைதியாக தூங்க வைக்கும். இல்லை இது வந்து எடுத்துக்கிறதால நல்லா குழந்தை மோஷன் போவாங்க. மாசிக்காய் அப்படின்றது வந்து வாய் புண்ணு, இரைப்பையில் புண்ணு, குடல் புண்ணெல்லாம் குறைக்கும். பற்களை குழந்தை கெட்டி வளர செய்யும். குழந்தையோட உடலில் வந்து எந்த ஒரு விஷச்சக்தியும் வராமல் பரவாமல் பார்த்துக்கும். குழந்தைக்கு வந்து சிறுநீர் நல்லா ஃப்ரீயாக போகும். தொண்டை சதையெல்லாம் குழந்தைக்கு நல்லா வளரும். உள் சதை நல்லா வளரும். அதை இந்த சீத பேதி ரத்தத்துடன் மலைப்போக்கில் வரும், அதெல்லாம் சரியாகும். குழந்தைக்கு வாயில் உமிழ்நீர் வந்து நிறைய சுரக்கும். இப்போ வசம்பு, கடுக்காய், இது வசம்புன்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த கடுக்காயையும் வசம்பையும் பிள்ளை வளர்ப்பான்னே சொல்லுவாங்க. குழந்தைக்கு பசி இல்லை, குழந்தை சுறுசுறுப்பாக இல்லை, குழந்தை ருசியை சாப்பிட மாட்டேங்குது, குழந்தை சுடுசுடுன்னு இருக்குது, குழந்தை டல்லாக இருக்காங்கன்னா இதை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்றப்போ குழந்தைக்கு எல்லாமே சரியாயிடும். பால் ஜீரணமாக இருந்தால் கூட குழந்தை வந்து வெளுத்து வெள்ளை கலரில் மோஷன் போவாங்க. இல்லை கீரி பூச்சி உள்ள இது பூச்சி வயிற்றுக்குள்ளே இருக்குது, வயிறு உபசமாக இருக்குது, வயிற்று வலியாக இருக்குது, இது மாதிரி எது இருந்தாலும் அது எல்லாமே க்யூர் ஆகுங்க. இந்த இது இது காயங்களை பற்றி நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போ அதை எப்படி ரெடி பண்ணுறது என்னன்றதை சொல்கிறேங்க. நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு இப்போ நான் ஸ்க்ரீனில் அந்த வீடியோ காட்டுறேன், ஸ்க்ரீனில் பாருங்கள். இது வந்து சும்மா ஒரு வீடியோக்காக போடுறதெல்லாம் கிடையாது. இது வந்து என் குழந்தைக்காக எங்கள் அம்மா ரெடி பண்ணுறது, சரிங்களா? இப்போ என் குழந்தை வந்து இதை பண்ணுறப்போ என் குழந்தை ஒரு மாதத்துலேயே நாங்கள் இதெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருவோங்க. இது ஒரு மாதத்துலேயே இப்போது திடீர்னு குழந்தைக்கு ஒரு வயசில் கொடுத்தோன்னா அவங்களுக்கு வந்து அது செட் ஆகுமோ செட் ஆகாதோ இல்லைங்களா? அதனால் குழந்தைக்கு இயர்லிருந்தே நாங்கள் பழக ஆரம்பிச்சிருவோம். எங்கள் ஊர் சைடில் கிராமன்றதால குழந்தைக்கு எதுவுமே ஆகாதுங்க. குழந்தை ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க. இப்போ நான் சொன்ன காயெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த காயெல்லாம் இப்போ குழந்தைக்கு இந்த மருந்து கொடுக்க போகிறீங்கன்னா 10 நிமிஷத்துக்கு முன்னாடியும் 10 நிமிஷம் ஃபஸ்ட்டு கொடுக்க போகிறதுக்கு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி தாய்ப்பால்லாம் கொடுக்கக்கூடாது. கொடுத்த பிறகு வந்து தாய்ப்பால் கொடுக்கக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? அது இது முக்கியமான ஒரு விஷயம். ரெண்டாவது, இது கொடுத்த அப்புறம் குழந்தைக்கு வந்து எந்த ஒரு பொருளையும் சாப்பிடவும் கொடுக்கக்கூடாது. வயிறு காலியாக இருக்கணும், அப்போ தான் குழந்தை கப்புன்னு குடிச்சிருவாங்க, சரிங்களா? இது எந்த அளவு கொடுக்கணும்னா ஜஸ்ட்டு இப்போ இந்த காயெல்லாம் வந்து ஒரு 3 உரை தான் உரைக்கணும். இப்போ நான் இதில் எங்கள் அம்மா பண்ணுவாங்கன்னா நீங்கள் பாருங்கள், 3 உரம் உரைச்சி அதில் எதுலையுமே உரைச்சாவே ஒரு அரை சங்கு கூட வராது. அதில் அரை சங்கு வந்தால் சுடுதண்ணி நல்லா காய்ச்சி வச்சுருப்பீங்க. அந்த சுடுதண்ணியை கொஞ்சோண்டு ஆட் பண்ணி கொஞ்சோண்டு ஒரு கப்பு ஒரு சின்ன அளவு கல்லுப்பு போட்டு குழந்தைக்கு கொடுக்கணும். இதை நீங்கள் கொடுத்தீங்கன்னா குழந்தைக்கு ரெகுலராகவே கொடுக்குறதால குழந்தைக்கு வந்து சளின்ற ஒன்று வரவே வராது. ஒரு சில குழந்தைங்களுக்கு வந்து வெளியே வந்து சளி இருக்காதுங்க, பட் நெஞ்சு சளி தான் அவங்களுக்கு பிடிக்கிற சளி நெஞ்சு சளியாக தான் இருக்கும். அது மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு வாரம் நெஞ்சு சளியெலாம் பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்க, நெஞ்சு சளியெலாம் குழந்தைக்கு பிடிக்கவே பிடிக்காது. குழந்தை ரொம்ப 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 ஹெல்த்தியாக இருப்பாங்க. தயவு செஞ்சு இந்த உரம எவ்வளோ எம்எல் தரணும், எவ்வளோ அப்படிலாம் இல்லை, ஜஸ்ட்டு அரை பாலாடை அரை சங்கு ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் அவ்வளோதான் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி. இதே தலை குத்துறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த தலை குத்திட்டே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, உடம்புக்கெல்லாம் சோப் போட்டிங்க, காலில் வச்சு படுக்க வச்சு ஊற்றிட்டு அதுக்கப்புறமா குழந்தைக்கு தலை மேலே 5 சொம்பு தண்ணி ஊற்றணும். இந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா அந்த குழந்தை எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல், என் குழந்தை நல்லா வெயிட் போட்டாங்க, நல்லா ரத்தம் சுரக்கும், நல்லா மோஷன் போவாங்க, நல்லா வெயிட் போட்டு நல்லா கொழு கொழுன்னு க்யூட்டாக வளருவாங்க, எந்த நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி வரும், அவங்கக்கிட்ட எந்த ஒரு தேவையில்லாத டிசீஸும் சேரவே சேராது. இது குழந்தைங்களுக்கு 5 வயசு வரையும் கொடுக்கலாம். இதுக்குன்னு நீங்கள் என்ன பண்ணணும், இந்த வசமை மட்டும் சுட்டு வச்சுக்கணும், பூண்டு சுட்டு வச்சுக்கணும், பெருங்காயத்தை வந்து சுட்டு வச்சுக்கணும். மற்றதெல்லாம் பச்சையாகவே கொடுக்கலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. அந்த சோத்து காயின்னு சொல்லுவாங்க, சோற்றுல போட்டு வேக வச்சு வைக்கணும், சரிங்களா? இப்போ ஸ்க்ரீனில் உங்களுக்கு கிளியராக எல்லா பொருளையும் எங்கள் அம்மா பண்ணுறது நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்க. இதை தவிர்த்து இது கூட ஒரு சில இலையில ஆட் பண்ணி ஒரு 3 மந்த்துக்கு அப்புறம் கொடுப்போம். இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சளியே வராதுங்க குழந்தைக்கு. நல்லா குழந்தை நல்லா ஹெல்த்தியாக இருப்பாங்க, நல்லா ஆக்டிவாக இருப்பாங்க குழந்தை. இது எல்லாமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்குது. ஜஸ்ட்டு போய் கேட்டிங்கன்னா இதோட ரேட் எவ்வளோ, ஒரு 50 ரூபா 80 ரூபா மட்டும்தான். அதை நம்ம சொல்கிறோம்ல, சீப்பாக நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு பொருள் கிடைச்சதுன்னா அதோட வேல்யூ நம்மளுக்கு தெரியாது, அதை நம்ம சரியாக யூஸ் பண்ண மாட்டோம், என்ன இதுதானேன்னு சொல்லிட்டு. நீங்கள் அதுக்குன்னு ஒரு கல் மாதிரி வச்சுக்கணும், அந்த கல்லை கழுவி வச்சுக்கணும். இது உடம்பு ஊற்றுறீங்கன்னு வச்சுக்கோங்க, குழந்தைக்கு தலை குத்துறணும்னு கண்டிப்பாக காரம் மருந்து ஊற்றணும். குழந்தைக்கு உடம்பு ஊற்றுறீங்க அப்படின்றப்போ 3 days once 2 days once வந்து கண்டிப்பாக ஊற்றணும். காலைல வெறும் வயிற்றுல தான் ஊற்றணும்லாம் கிடையாது. குழந்தை குளிக்க போகிறது முன்னாடி 1/2 அன் ஹவர் முன்னாடியே ஊற்றலாம். ஆனால் இன்னும் காலைல வெறும் வயிற்றுல குழந்தை கொடுத்தீங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லது. மருந்துலாம் கொடுக்க வச்சுட்டு குழந்தைய உடனே படுக்க வைக்கக்கூடாது. ஓவருக்கு அதிகமாகவும் கொடுக்கக்கூடாது. இது ஓவர் அதிகமாக கொடுத்தாலும் எதுவுமே குழந்தைங்களை ஆக போகிறதே கிடையாது. பட் ரொம்ப அதிகமாகலாம் கொடுத்துறாதீங்க, சரிங்களா? கொஞ்சம் பார்த்து குழந்தைக்கு பத்திரமா கொடுங்க. இதை கொடுக்கறதால குழந்தைக்கு உயிருக்கு ஏதாச்சும் பிரச்சனையா குழந்தைக்கு அப்படிலாம் எதுவுமே கிடையவே கிடையாது. அளவாக திட்டமாக ப்ராப்பராக. இப்போ ஒரு காய் எடுத்திங்கன்னா எங்கள் அம்மா உரைக்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க, அத்தனை உரம் தான் உரைக்கணும். சுக்கு கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கும், ரொம்ப உரம்லாம் உரைக்கக்கூடாது. லைட்டாக 2 டைம் தான் தேய்க்கணும். இந்த மாசிக்காய் எல்லாத்தையும் கொஞ்சம் 2 டைம், வால் மிளகு மட்டும் ஃபுல்லாத்தையும் உரைச்சிக்கணும், சரிங்களா? இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன், உங்கள் குழந்தை ரொம்ப ஹெல்த்தியாக கொழுக்கொன்னு க்யூட்டாக வருவாங்க. Okay friends, thank you so much. Bye.